அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று உங்களுடன் இரண்டாம் பாவக அதிபதி பதினொன்னாம் பாவத்திலே இருந்தால் கோடீஸ்வர யோகம் எப்படி என்பதை குறித்து சுருக்கமாக எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை உங்களுடன் பேசுகிறேன். லக்ன பாவத்திற்கு அடுத்த இடம் ரெண்டாம் இடம். லக்னத்திலிருந்து எண்ணி வந்தா பதினொன்னாம் இடம். அந்த லக்னத்திற்கு அடுத்த பாவகாதிபதியான ரெண்டாம் அதிபதி, பணத்தை குறிக்கக்கூடிய தனஸ்தானாதிபதி, பணஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் பாவகாதிபதி பதினொன்னாம் பாவத்திலே இருந்தால் கோடீஸ்வரன் யோகம் எப்படி? ஒண்ணு, உங்களுக்கு பொதுவா எந்த ஜாதகமா இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பணத்தை தரக்கூடிய பாவங்கள்ல ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு. எந்த ஜாதகமா இருந்தாலும் உங்களுக்கு பணம் வர்ற வழின்னா அந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு. அஞ்சு பூர்வீகத்தின் மூலமா கிடைக்கிற பலன், எட்டு வந்து திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமா கிடைக்கிற பலன். அது எட்டாம் இடம் தசை வந்துச்சுன்னா இருக்கிற செல்வத்தை பூரா முடுங்கி நாசம் பண்ணிட்டு தான் விடும். அவமானம், கேவலம், அசிங்கம், அத்தனை தொல்லை, துன்பம். வர்ற கையில காசு இருக்கிற காசை ஏதாவது ஒரு வழியில அதை அழிக்காம விடாது. அதே நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். திடீர்னு ஒரு பெருந்தொகை அதிர்ஷ்டமா கூட வரும். எந்த ஒண்ணும் சொல்றேங்க, அது கெட்ட பலனா அந்த தசையில தான் நடக்கும். நல்ல பலனா அதுவும் அந்த தசையில தான் நடக்கும். நீங்க எனக்கே வந்து சுக்கிரன் வந்து யோகாதிபதி, ஒன்பதாம் அதிபதி, நாலாம் அதிபதி, ராசி அதிபதி, நல்ல உச்சத்தில் இருக்கிறாரு சுக்கிரன். ஆனா எனக்கு அந்த யோகம் கிடைக்கலையே, என்ன தசையே தசையே வரல, வரும்போதுதான் கிடைக்கும். அதே சுக்கிரன் வந்து எனக்கு சுக்கிரனுக்கு ஏத்த திசை ஆகக்கூடிய திசை வருகிற போதெல்லாம் சுக்கிரன் வந்து எனக்கு நல்ல பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுத்தார் புத்தியில. ஆனா இப்ப அவருக்கு ஆகாத திசை விபத்தையே கொடுத்திருக்காரு, சுக்கிர புத்தியில் நடந்திருக்கு. இதுதான் தசை என்ன சொல்றதோ அதான் புத்தி செயல்படும். தசை மீறிய புத்தி செயல்படாது. தசை வந்து மோசமா இருந்தாலும் ஜாதகத்துக்கு யோகமான கிரகம் வந்து புத்தி நடந்துச்சுன்னா அந்த புத்தி காலத்துல நல்லது நடக்குன்னு சொல்லுவாங்க. சத்தியமா நடக்காது, சத்தியமா நடக்காது. இதை நான் வந்து ஜாதகம் பார்த்து ஜோதிட அனுபவத்துல சொன்னா சொல்றதை விட நான் என் வாழ்க்கையிலேயே அனுபவிச்சுட்டு இருக்கிறது வந்து இருக்கிற அந்த ஜோதிடம் வந்து ஒரு துளி கூட பொய்யாகாதல்லவா, நானே நேரடியாக அனுபவிக்கிறதுல. தசை என்ன கட்டளை இடுகிறதோ புத்தி ஒரு அதே புத்தி ஒரு தசையில நல்லது ஒண்ணு, ஒரு தசையில கெட்ட தசை, அதை ஆர்டர் போட்டுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இது மாறித்தான் செயல்படும். தசைக்கேற்பத்தான் எந்த ஒரு பலன்கள். நீங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும், யோக தசையே நடக்கும், ஆனா யோகம் கிடைக்காது. ஏன்?
நீங்க தசாநாதன் ஒரு தசை நடத்துறாரு, யோகமான தசை, செல்வத்தை தரக்கூடிய நல்ல பொருளாதார வளர்ச்சி தரக்கூடிய தசை நடக்கும். ஆனா கிடைக்காது. என்ன காரணம்னா அவரு ஏதாவது ஒரு வகையில கெட்டு கிடப்பார். லக்னத்துக்கு மறைஞ்சோ ராகு கேதுவோட கிரகணமாயோ அந்த வலுவ யோகத்தை கொடுக்கக்கூடிய கொடுக்க முடியாத நிலைமையில் இருப்பார். சரி, அப்படி எந்த வகையில கெடாம தசாநாதன் நல்லா இருக்கிறார், அந்த கிரகம் நல்லா இருக்கு, அவர் தசை நடத்துறாரு, தசை நடத்துற வீட்டுல வீட்டுல இருக்காரு பாருங்க, எந்த வீட்டுல உட்கார்ந்து தசை நடத்துறாரு அந்த வீட்டு அதிபதி கெட்டு கிடப்பார். அவரு அந்த யோகத்தை தரக்கூடிய தசை நடத்தக்கூடிய கிரகம் இருக்கிற வீட்டினுடைய அதிபதி எங்காவது கெட்டு கிடப்பார். மறைஞ்சோ வலுவிழந்து நீசமாயோ ராகு கேது கூட எங்கேயாவது கிரகணமாயோ எங்காவது இருப்பார். சரி, இப்போ ஒரு கிரகம் நல்ல நல்ல பலன்களை தரக்கூடிய தசை, அவரு நல்லா இருக்கிறார், அவர் நின்று வீட்டதிபதியும் நல்லா இருக்கிறார், கெடுல ரெண்டு பேரும் கெடுக்கல, ஆனா கெடுல, ஆனாலும் யோகம் கிடைக்கலையே. லக்னாதிபதி கெட்டு நாசமாகி கிடப்பார், லக்னாதிபதி கெட்டு கிடப்பாரு. இதுதான் ஜோதிடத்துக்குள்ள கடவுள் வச்சிருக்கிற சூட்சம். சரி, லக்னாதிபதி நல்லா இருக்கார், லக்னாதிபதி நல்லா இருக்கிறாரு, கிரகம் நல்லா இருக்குது, தசை நடத்துற கிரகம் நல்லா இருக்குது, அவர் நின்று வீட்டு நல்லா இருக்குது, ஆனாலும் அந்த யோகம் வரல. ஏன்? எனக்கு அடுத்த அந்த தசையே வந்திருக்காரு, தசை வரும்போது அந்த யோகம் வரும். இதெல்லாம் இதுக்கு இது ஏங்கிற கேள்வியெல்லாம் அதுதான் பிரபஞ்ச ரகசியம், பிரம்ம ரகசியம் என்று சொல்லப்படக்கூடிய படைத்தவனுடைய ரகசியம். அதனால இப்ப இது கோடீஸ்வர யோகம் அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு வந்து பூர்வீகத்து மூலமா கிடைக்கிற பலன், எட்டு திடீர் அதிர்ஷ்டத்தில் கிடைக்கிற பலன். ஆனால் ஒரு மனிதனுக்கு எப்பொழுதுமே அவனுடைய வாழ்வாதாரத்திற்கு பணத்தை தரக்கூடிய இடங்கள் என்றால் அது ரெண்டும் பதினொன்று. என்னைக்கு வாழ்நாள் போற அந்த ரெண்டு பேரும் தான். அதுல யாரோ ஒருத்தர் நல்லா இருந்தா கூட, ஒரே ஒருத்தர் பதினொன்னு ரெண்டு யாரோ ஒருத்தர் மட்டுமே கெடாம நல்லா இருந்தாலே வாழ்க்கை பூரா கோடீஸ்வர யோகம் இருக்குது இல்லையோ, அடிப்படை தேவைகளுக்கு இல்லை என்கிற நிலை வரவே வராது. உணவுக்கும் உடைக்கும் அந்த தேவைக்கான ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை என்ன? பசிக்காம போடுறதுக்கு துணிமணி இல்லாம இருக்கக்கூடாது, பசிக்கிற நிலைமை வரக்கூடாது, உடுத்துறதுக்கு துணி இல்லையே நிலை வரக்கூடாது. அந்த நிலையை இந்த ரெண்டுல ஏதோ ஒரு கிரகம் நல்லா இருந்துட்டாலும் அது வாழ்நாள் பூராமே, அது என்ன அவயவ தசை வந்தாலும் சரி, என்ன ஒரு கெடுதல் கொடுக்குற தசை வந்தாலும் சரி, எத்தனை கஷ்டத்தை கொடுக்குற தசை வந்தாலும் சரி, திங்கிற சோத்துக்கும் போடுற துணிக்கும் கஷ்டப்படாது. இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு நல்லா இருந்துட்டப்போ, கெடாம இருந்தப்போ அப்படின்னு. அப்போ ரெண்டுமே நல்லா இருந்துட்டா அதுதான் கோடீஸ்வர யோகம்.
ஏதோ ஒண்ணு நல்லா இருந்தாலே எத்தனை துன்பத்தை கொடுக்கக்கூடிய, பொருளாதாரத்தை இழப்பை ஏற்படுத்தக்கூடிய, இருக்கிற க எத்தனை சொத்தையெல்லாம் கொடுக்கக்கூடிய தசையே வந்தாலும் சோத்துக்கும் போடுற துணிக்கும் குடும்ப தேவைக்கும் அடிப்படைக்கு காசு ஏதாவது ஒரு வகையில் வரும்னா இந்த ரெண்டுல பதினொன்னு ரெண்டு ஏதோ ஒண்ணு நல்லா இருந்தாலும் வந்துடும். அப்ப ரெண்டுமே நல்லா இருக்கிறாங்க. ரெண்டாவது அதிபதி நல்லா இருக்கிறார், ரெண்டாம் இடம் நல்லா இருக்கிறது, பதினொன்னாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி விட்டு இருக்கிறார். வேற எந்த லக்ன அசுபருடைய தொடர்போ எதுவுமே இல்லை. பதினொன்னாம் அதிபதியும் எந்த லக்ன அசுபரோ கெட்ட கிரகத்தோட சேர்றதோ எந்த கெட்ட கிரகத்தினுடைய பார்வை எதுவும் இல்லாமல் நன்றாக இருக்கிறார். லக்னாதிபதி நன்றாக இருக்கிறார். தசை வருகிறது, கோடீஸ்வர யோகம். குறுகிய காலத்தில் கோடீஸ்வர யோகம். நீங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணும் இல்லாம தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. பத்து பைசா பிரயோஜனம் இல்லாம என்னடான்னு கஷ்டத்தோட தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்ட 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 சம்பாரிச்சு பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. என்னடா டே நேற்று வரைக்கும் அந்த முக்குழுத்தா ஒண்ணுமில்லாம திரிச்சிட்டு இருந்தா பீடி காசுல வந்து இப்ப பாற வகலம் ஓ சிகரெட் பெரிய பெரிய சிகரெட் குடிக்கிறான், கார்ல போறான், பங்களால போறான், இந்த கோமணத்துல ஒரு காசு வந்து கோழிகளோட பாட்டு வருங்கிற மாதிரி அந்த ஆட்டம் போடுறான். பார்த்தா ஒருத்தரையும் மதிக்க மாட்டேங்கிறான், சும்மா சர்ரும் புர்ருங்கிறான், நாலு கார் போகுது, என்னடா இது அப்படின்னு பேசுறாங்கல்ல. அதெல்லாம் இது எல்லாமே அமைந்து லக்னம் நல்லா வலிவா இருந்து லக்னம் எந்த வகையிலும் பாதிக்கப்படாம, லக்னாதிபதி பாதிக்கப்படாம, பதினொன்னாம் அதிபதி பாதிக்கப்படாம, பதினொன்னாம் இடம் பாதிக்கப்படாம, ரெண்டாம் அதிபதி வாங்கிறது வேற எந்த கிரகம் இல்லாம நல்லா இருக்கு. கரெக்டா அந்த யோக தசை வருது, அடிச்சு ஒரே தூக்கு தூக்கி விட்டுரும். அதுதான் குறுகிய காலத்தில் பெரும் கோடீஸ்வரங்கிறது, அது கோடீஸ்வர யோகங்கிறது. இதெல்லாம் அந்த அமைப்பு. ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு பதினொன்னாம் அதிபதி நல்லா இருந்துட்டாலே ஏதோ ஒரு வழியில் பணம் வந்துட்டே இருக்கு. அந்த அமைப்பு ஜாதகத்தில் இருக்கு. ஏதாவது ஒரு வகையில கையில காசு பணம் புழங்கிட்டு இருக்கு. லாபஸ்தானம். இப்போ தனஸ்தானாதிபதியான ஒரு மனிதனுக்கு பணத்தை தரக்கூடிய அந்த ரெண்டாம் அதிபதி பணக்காரகனே போய் லாபஸ்தானத்திலே போய் அமருகிற போது எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாகிற போது என்ன, நாம் நான் சொல்ல வேண்டிய நீங்களே கெஸ் பண்ணிக்கலாம். எந்த வகையிலும் கெடாம பணத்தை தரக்கூடியது இரண்டாம் அதிபதி, லாபத்தை தரக்கூடியது பதினொன்றாம் இடம். அங்கே போய் உட்கார்ந்தா லக்னாதிபதி நல்லா இருக்கிறார், எதுவும் கெடல, அவ்வளவுதான், ஜம்முன்னு. இன்னொன்னு ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம் பதினொன்னு. நீங்க எந்த ஜாதகமா இருந்தாலும் எல்லாமே நல்லா இருக்கட்டும், அவங்களுடைய மன திருப்தி, ஓரளவுக்கு மன நிறைவு, எந்த அளவுக்கு அவங்க மன நிறைவு இருக்குன்னா பதினொன்னாம் அதிபதி பதினொன்னாம் இடத்துக்கு தான். அவங்க எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு அந்த ஜாதகருக்கு மன நிறைவு கிடைக்கும். யோக தசையே வந்து எல்லாமே வந்தாலும் சரி பரவாயில்லைங்கிற நிலை எந்த அளவுன்னா அந்த பதினொன்னு பதினொன்று அவங்க தான் வந்து மன நிறைவு, ஆசைகள் நிறைவேறக்கூடிய எந்த அளவுக்குங்கிறது அந்த பதினொன்றாம் அதிபதியுடைய வலுவை பொறுத்து இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு என்ன ஆசை தேவைப்படும்?
சமூகத்துல ஒரு மனிதன் என்ன ஆசைப்படுவான்? ஒரு நல்ல தொழில், யாரா இருந்தாலும் நல்ல தொழில், ஒரு நல்ல வருமானம், குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு ஒரு அமைப்பு, இதுதான் ஆசை. அப்புறம் இன்னொன்னு, அந்த காலத்துல பெருசு பெரிய தேவைகள் இல்லை. ஒரு டிவியோ ஒரு செல்போனோ ஒரு mixie grinder washing machine fridge A C, இந்த லொட்டு இந்த இந்த கண்ட கருமாந்தம்லாம் அந்த காலத்துல இல்லை. இயற்கையோட அற்புதமா இயற்கையோடு ஏந்து ஆரோக்கியமாக வாழ்ந்தான். இன்னைக்கு எல்லாமே அத்தி அதெல்லாம் அத்தியாவசியமாயிருச்சு. ஒரு mixie grinder, washing machine, fridge இதெல்லாம் ஒரு குடும்பத்துல ரொம்ப ரொம்ப அத்தியாவசிய. தொலைக்காட்சி, போனு, அது இல்லையே போன் இல்லைன்னு இந்த வாழ்க்கையை வேண்டாடா, எதுக்கு அந்த வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. போனு அது அது இன்னைக்கு வர்ற தளர தலை வளர தலைமுறையில போன் இல்லைன்னா விபரீதமான எண்ணங்கள் கூட வந்துடும். போன் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையடா அப்படிங்கிற மாதிரி செல்போனு. அது இன்னைக்கு ஒரு ரேடியோவை தூக்கி ஒரு டிவி தூக்கி சோப்பில் வைக்கிற மாதிரி போனை வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப இன்றைக்கு எல்லாமே அத்தியாவசியங்கள் குடும்பத்துக்கு தேவையாயிடுச்சு. அப்போ பொருளாதார தேடல்களும் அதிகமாயிடுச்சு. அப்போ ஆசைகளும் அதிகமாயிடுச்சு. இல்லாம சிக்கனமா வாழக்கூடிய ஓரளவுக்கு இதுதான் இப்படித்தான் அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய பதினொன்னாம் இடம் வலுவாக இருந்து கெடாம, பதினொன்னாம் அதிபதி நன்றாக இருந்து ரெண்டாவது அதிபதி அங்கு இருக்கிற போது இந்த தேவைகளை அத்தனையும் இந்த ஆசைகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகர்கள். ஏன்னாப்பா செல்வம் வரும், பல இடத்துல வரும். ஒரு பெரிய தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, நாலு கடை கட்டி வாடகை விட்டுருப்பாங்க, நாலு பத்து இடத்துல வீடு கட்டி பத்து வீடு, ஒரு நாலு இடத்துல வீடு கட்டி பத்து இடத்துல வீடு கட்டி வாடகை விட்டு விட்டுருப்பாங்க, ஒரு பத்து வீடு ஒட்டுக்க கட்டி வாடகை விட்டுருப்பாங்க, அல்லது தோட்டம் வாங்கி போட்டிருப்பாங்க, தென்னந்தோப்பு வச்சிருப்பாங்க. பல பல வகையான பல வகைகளிலும் பணம் வரக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாவது பதினொன்று இருந்தா ஒரு தொழில் மூலம் பல வகைகள், அல்லது பெற்றோர் சம்பாரிச்சு வச்சது வாடகையில் வந்துருக்கு, தோட்டம் துறவுல இருந்து வருமானம் வரக்கூடிய இருக்கு, ஆடு மாடுகளுடைய பாலை வர இந்த ஏதாவது ஒரு வகையில, அல்லது பல தொழில்கள், இன்னைக்கு நாலஞ்சு தொழில் பத்து தொழில் ஒரு இடத்துல இருந்து செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறது அல்லவா, பல வகைகளில் பண வருமானம் வருகிறது அல்லவா. அப்படி ரெண்டாவது பதினொன்னுல இருக்கிற போது லக்னம் நல்லா இருந்து, லக்னாதிபதி நல்லா இருந்து, பதினொன்னாவது நல்லா இருந்து, பதினொன்னாம் இடத்துல ரெண்டாவது விதி மட்டும் இருந்து யோக திசையெல்லாம் நன்றாக அமைகிற போது இப்படி பல வகைகளிலும் பணம் வருமானம் வரக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாவது பதினொன்னில் இருக்கிற போது அமையும். அதே போல குடும்பஸ்தானாதிபதி ஆகிறார்களா ரெண்டாவது விதி, குடும்பமும் மனதுக்கு பிடித்த அளவிற்கு, மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை, ஆணோ பெண்ணோ, ஆணா இருந்தாலும் மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை, பெண்ணா இருந்தாலும் மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை, ஆசைப்பட்ட குடும்பம், ஆசைகள் நிறைவேறக்கூடிய அளவு குடும்பஸ்தானம் அங்க இருக்கிற போது ஆசைப்பட்ட குடும்பம் ஆசை நிறைவேறும். அப்புறம் உங்களுக்கு இது ரெண்டாவது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்தை குறிக்கிற இடம் பதினொன்னு. ஆனா ஏழு கெட்டு ஏழாவது கெட்டு போனா தான் அங்க பதினொன்னுக்கு வரணும். அந்த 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 மேட்டருக்கு திருமண சமாச்சாரத்துக்கு அந்த ஏழு தாண்டித்தான் பதினொன்னு. ஏழு எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா அப்ப இங்க ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் பதினொன்னு வேலை இல்லை.
ஏழு கெட்டு போச்சு, ஏழாம் அதிபதி கெட்டு போயிட்டாரு, பதினொன்னுலயும் ஒண்ணுக்கு மேற்பட்ட கிரகம் இருக்கு. இந்த மாதிரி இருந்தா தான் அது அந்த அந்த சப்ஜெக்டே ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்துக்கு சப்ஜெக்டே. அதனால இது அந்த அது நல்லா இருக்கிற போது அதை தாண்டி நம்ம நம்ம இதுக்குள்ள நம்ம போக வேண்டியது. ஆனால் குடும்பாதிபதி குடும்பஸ்தானாதிபதி பதினொன்னுல இருக்கிற போது ஆசைப்பட்ட குடும்பம், மனநிறைவான குடும்பம், பொருளாதாரம் மனநிறைவானது, இதுல எல்லாமே அமைந்திருந்தும் கூட கொஞ்சம் பலன்கள் குறையுது அப்படின்னா, அப்போ அந்த ஏதாவது ஒன்று வலுவிழந்து இருக்கிற போது இழந்த குறைந்த வலுவுக்கேற்ப செல்வ நிலையும் குறைவா இருக்கு. இன்னைக்கெல்லாம் ஒரு பெரிய நகரத்துல குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு இருந்தாலும் கோடீஸ்வரன். அந்த அளவுக்கு இன்னைக்கு இடத்தினோட விலை, கட்டட பொருள், நம்ம கட்டுமான பொருளுடைய விலை, கட்டடம் கட்டுறவங்களுடைய சம்பளம், பணம், பெரிய நகரங்கள்ல ஒரு வீடு குடியிருந்தாலும் கோடீஸ்வரங்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. அப்போ இது எல்லாமே அமைப்பாக இருக்கிற போது தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் சிறப்பாக இருந்து பதினொன்னாம் அதிபதியும் பதினொன்னாம் இடமும் லக்னாதிபதியும் சிறப்பாக இருந்து யோக தசை வருகிற போது அவர்கள் செல்வ செழிப்பான வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அளவிற்கு பொருளாதாரத்தில் உயர்ந்து அற்புதமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வார்கள். ஏனென்றால் மகிழ்ச்சியினுடைய நிறைவான இடம் பதினொன்னாம் இடம். அந்த அனைத்து அமைப்புகளும் நிறைவாக இருக்கிற போது நிறைவான மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்று கூறி அடுத்த காணொளியில் இரண்டாம் அதிபதி பனிரெண்டாம் பாவகத்தில் இருந்தால் என்ன பலன்கள் என்பதை குறித்து உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.